இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினாறு வயது தமிழ் மாணவியை தற்கொலைக்கு தூண்டிய ஆசிரியர் தொடர்பில் வெளியான தகவல்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இராணுவ பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்ததைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்தியன் பிரீமியர் லீக் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஜேர்மனியில் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான புதிய அரசு புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்கான திட்டம் தீவிர நிலையில் உள்ளதாக தெரிவிப்பு. உலக வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்க பூர்வீகத்தை கொண்ட ஒருவர் போப்பாண்டவராக தெரிவு. ஜெர்மனியின் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்து கடும் எதிர்ப்பு தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் கல்வி பயிலும் பதினாறு வயது தமிழ் மாணவியின் தற்கொலை சம்பவம் இலங்கை சமூகத்தை ஆழமாக கலங்க வைத்துள்ளது. மாணவியின் மரணத்திற்கு காரணமாக கூறப்படும் சம்பந்தப்பட்ட ஆண் ஆசிரியர் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாணவியின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளபடி அவர் பாடசாலையின் குறித்த ஆண் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகி பின்னர் அவமானப்படுத்தப்பட்டதால் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த தகவல்கள் வெளியாகியதும் சம்பவம் நடந்த பாடசாலை அதிபரிடம் கல்வி அமைச்சு விளக்கம் கோரியுள்ளது. மேலும் குற்றஞ்சாட்டப்பட்ட ஆசிரியர் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக போலீசாரிடம் முழுமையான விசாரணை அறிக்கையும் கோரப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தேவையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த துயர சம்பவத்திற்கு எதிராக பொதுமக்கள் வலுவான எதிர்வினை தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள அந்த பாடசாலைக்கு முன்னால் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளி ஆசிரியரையும் அவரை பாதுகாத்ததாக கூறப்படும் அதிபரையும் உடனடியாக நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த போராட்டம் காரணமாக வீதி போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டது. இதனையடுத்து கலவரத் தடுப்பு காவல்துறையினர் அந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். பெற்றோரின் வாக்குமூலங்கள், மாணவியின் எழுத்துக் குறிப்புகள் உள்ளிட்டவை தற்போது விசாரணையின் கீழ் உள்ளன. குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் தற்போது பிணையில் வெளியில் வந்திருந்தாலும் இவ்விவகாரம் தொடர்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை தொடங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்தியன் பிரீமியர் லீக் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்திரண்டு அன்று ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலைத் தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இராணுவ பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்ததைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வந்துள்ளது. ஜம்மு மற்றும் பதான்கோட்டின் அருகிலுள்ள பகுதிகளில் விமானத் தாக்குதல் எச்சரிக்கைகள் காரணமாக தர்மசாலாவில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிடல்ஸ் இடையேயான போட்டி பாதியில் கைவிடப்படுவதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இடைநீக்கம் செய்யப்பட்ட நேரத்தில் பன்னிரண்டு லீக் போட்டிகள் மற்றும் கொல்கத்தாவில் நடைபெறும் இறுதிப் போட்டி உட்பட நான்கு நாக் அவுட் ஆட்டங்கள் இன்னும் எஞ்சியுள்ளன. வீரர்கள், துணை ஊழியர்கள் மற்றும் ரசிகர்களின் பாதுகாப்புதான் முதன்மையான கவலையாக குறிப்பிட்டு போட்டி அதிகாரிகளுடனான அவசர கூட்டத்திற்கு பின்னர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வெள்ளிக்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்டது. மீதமுள்ள போட்டிகளுக்கான புதுப்பிக்கப்பட்ட திகதிகளை ஐபிஎல் மற்றும் பிசிசிஐ உரிய நேரத்தில் அறிவிக்கும். முன்னதாக மே எட்டாம் திகதி தர்மசாலாவில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிடல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி அருகிலுள்ள ஜம்மு மற்றும் பதான்கோட்டில் விமானத் தாக்குதல் எச்சரிக்கை காரணமாக பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சம் காரணமாக பார்வையாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். ஐபிஎல் தலைவர் அருண் துமல் ஆரம்பத்தில் மே ஒன்பதாம் திகதி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையிலான போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று குறிப்பிட்ட போதிலும் மோசமடைந்து வரும் பாதுகாப்பு நிலைமை தலைகீழாக மாற வழிவகுத்தது. மறு அறிவிப்பு வரும் வரை லீக் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ உத்தரவுகளுக்காக காத்திருக்கும்போது அதிகாரிகளுடன் நெருக்கமாக ஒருங்கிணைந்து செயல்படுவதாகவும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் உறுதிப்படுத்தியது. புதன்கிழமை இரவு பாகிஸ்தான் இராணுவம் பதினைந்து இந்திய நகரங்களை குறிவைத்து ஒருங்கிணைந்த ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியபோது பதட்டங்கள் கணிசமாக அதிகரித்தன. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள அவந்திபோரா மற்றும் ஸ்ரீநகர், பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ், ஜலந்தர், லூதியானா, கபூர்தலா, ஆதம்பூர் மற்றும் பதிண்டா, சண்டிகர், ராஜஸ்தானில் உள்ள நல், பலோடி மற்றும் உத்தர்லை மற்றும் குஜராத்தில் உள்ள பூஜ் ஆகியவை தாக்கப்பட்ட முக்கிய இடங்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக வெள்ளிக்கிழமை காலை இந்தியா ஒரு எதிர் தாக்குதலை தொடங்கியது. லாகூருக்கு அருகிலுள்ள பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு நிறுவலை அழிக்க ட்ரோன்களை நிறுத்தியது. சத்வாரி, ஆர் எஸ்புரா, ஆர்னியா மற்றும் சம்பா உள்ளிட்ட ஜம்மு பிராந்தியத்தில் கூடுதல் தாக்குதல் முயற்சிகள் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டன. இதனால் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்கள் தவிர்க்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான புதிய அரசு பொறுப்பேற்றதுடன் அவர்களின் முதன்மையான சிக்கலாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் உருவெடுத்து வருகின்றன. அரசு பொறுப்பேற்றதனுடன் உடனடியாக எல்லைகளில் பாதுகாப்பை தீவிரப்படுத்தும் திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் முக்கியமாக எல்லை பகுதியில் போலீசாரின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, புகலிட கோரிக்கையாளர்களை நாட்டுக்குள் நுழைய விடாமல் எல்லையிலேயே திருப்பி அனுப்புவது போன்றவை அடங்கும். இந்த நடவடிக்கைகளை உறுதி செய்துள்ள ஜெர்மனியின் புதிய உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோபிரிண்ட், குறிப்பாக கர்ப்பிணிகள், சிறார்கள் போன்ற பாதுகாப்பற்ற நிலைமையிலுள்ள மக்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஷெங்கன் உடன்பாடின் அடிப்படையில் விசா இல்லாமல் நுழைய முடியும் வாய்ப்பை பலரும் பயன்படுத்தி வருவதால் ஜெர்மனிக்கு தடையின்றி வருபவர்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் நாடு முழுவதும் நுழைவக கட்டுப்பாடுகளை அதிகரிக்கவும் சட்ட ஒழுங்கை பேணவும் திட்டமிட்டுள்ளதாக அலெக்சாண்டர் கூறியுள்ளார். எல்லைகளை மூட வேண்டிய அவசியமில்லை என்றாலும் அவை வழியாக நுழைவதை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கப் போவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். உலக வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்க பூர்வீகத்தை கொண்ட ஒருவர் போப்பாண்டவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள செய்தி தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்தினால் ரொபர்ட் பிரிசோட் அமெரிக்காவைச் சேர்ந்தவர். வாடிகனில் நடைபெற்ற கர்தினால்களின் வாக்கெடுப்பின் முடிவில் போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இச்செய்தி வெளிவந்தவுடன் புனித பீட்டர்ஸ் தேவாலயத்திற்கு எதிரிலிருந்த சுமார் நாற்பதாயிரம் மக்கள் உற்சாகமாக களையூட்டினர். அவர்கள் பெருமகிழ்ச்சியுடன் கொண்டாடிய நிலையில் போப்பாண்டவராக தேர்வு பெற்ற ரோபர்ட் முதன்முறையாக பல்கனியில் தோன்றி மக்களை ஆசீர்வதித்தார். மேலும் கர்தினால் ரோபர்ட் பிரிசோட் நான்கு சுற்று வாக்கெடுப்புகளின் பின்னரே போப்பாண்டவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதுபோன்று இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலும் நான்காவது சுற்றில் போப்பாண்டவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜேர்மனியில் புதிதாக அமைந்த அரசாங்கம் பொறுப்பேற்றவுடனே அதன் சான்சலராக நியமிக்கப்பட்ட பிரெட்ரிக் மெர்ஸ் தனது முதல் உரையிலேயே புலம்பெயர்தல் பற்றிய கவலையை வெளிப்படுத்தினார். குறிப்பாக ஜெர்மனியின் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் புகலிடம் கோருவோர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்நிலையில் மெர்ஸின் இந்த கருத்துக்களுக்கு எதிர்வினையாக சுவிட்சர்லாந்து ஒரு வலுவான மறுப்பு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தவர்களை எல்லையில் நிராகரிப்பது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என சுவிஸ் மாகாண செயலகம் தெரிவித்துள்ளது. மேலும் அகதிகளுக்கான உரிமைகளை மதிப்பதும் டப்ளின் ஒப்பந்தம் உள்ளிட்ட ஐரோப்பிய சட்டங்களை பின்பற்றுவதே சரியான வழிமுறை எனவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். மேலும் ஜெர்மனியுடனான நல்லிணக்க உறவுகள் மற்றும் மக்களின் சுதந்திரமான இயக்கத்தை பாதிக்கக்கூடாது என்றும் எல்லைகளை மூடும் நடவடிக்கைகள் யாவும் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.